ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்காகவே ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கு பேனல் லைட்டை இது வழமையாக வந்து tube light தான், two feet two tube light தான் இதுக்கு செட் பண்ணி வச்சுருந்தவங்க. நாங்கள் வந்து இதுக்கு வந்து ப்ளஸரெல்லாம் கழட்டிட்டு இந்த இருக்க ப்ளஸரெல்லாம் கழட்டி போட்டு ஃப்ரெண்ட்ஸ், அதாவது வந்து LED லைட் உங்களுக்கு தெரியும். அந்த LED லைட்டை வந்து நாங்கள் இதுக்கு செட் பண்ணி பூட்ட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்க்குற நீங்கள் ஃப்ரெண்ட்ஸை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், ஆதரவு தாங்க. தொடர்ந்து இதில் வீடியோவில் electrical சம்மந்தமாகவும் எலக்ட்ரானிக்கல் ப்ளம்பிங் அப்படி பல வேலையில் இதில் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சப்போர்ட் தான் வந்தீங்கன்னா மேலும் மேலும் வீடியோக்கள் உங்களுக்காகவே நான் போட்டு கொண்டு வருவேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எனக்கு சப்போர்ட் தந்து கொண்டிருக்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் நன்றி, ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து ஆதரவு தாங்க, மற்ற வந்து ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த வீடியோ கையில் ஒரு கையால் பிடிச்சி ஃபோனில் மற்ற கையால் வேலை செய்யும்போது கண்டிப்பாக ஒரு சின்ன ஒரு இதில் ஆட்டம் அப்படி இதால் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், சாரி. இனி வரும் நாட்களில் இப்படியெல்லாம் இதாக வராது கண்டிப்பாக. அதுக்குள்ளே நான் இந்த வீடியோ வந்து இப்படி கிளியராக எடுக்கக்கூடிய மாதிரி, அதோடு வந்து குலுங்காமல் எடுக்கக்கூடிய மாதிரி ஃப்ரெண்ட்ஸ், அந்த ஒரு ஸ்டாண்ட் மாதிரி ஒன்று கடையில் எடுக்க எடுப்பேன். ஆனால் கொஞ்சம் காசு பிரச்சனையாக இருக்குது. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், இதோட நல்ல வீடியோக்கள் கண்டிப்பாக உங்களுக்காகவே போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். சப்போர்ட் பண்ணுங்கள். புதுசாக வரவர்கள் புதுசாக வந்தால் நீங்கண்டா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணி நான் நியூ சப்ஸ்கிரைபர்னு கண்டிப்பாக எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கீங்க, ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்கள், ஃபுல்லாக லைனெல்லாம் கலட்டி இந்த பிளாசரை எடுத்த பிறகு நாங்கள் இதுக்குரிய அதாவது வந்து tube light போடாமல் ரெண்டு அடி, அதாவது டூ ஃபீட்டு LED அந்த இதுக்கு செட் பண்ணி போட்ட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இதெல்லாம் பிளாசர்லாம் தேவையில்லை. வந்து இதில் வந்து ரெண்டு வயர் வரப்போகுது ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து செலவுகளை குறைச்சி கொள்ளலாம். பிளாசர்லாம் தேவையில்லை. எல்இடிக்கு டைரெக்டாக கொடுக்கல இப்போ செலவுகளை குறைச்சி கொள்ளலாம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோ ஃபுல் வீடியோ உங்களுக்கு வந்து கொண்டிருக்கு. Thank you, support பண்ணுங்கள். Thank you.